World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
விழாவின் முதல் பேச்சாளர் நம்முடைய இளம் தலைமுறை ஜோதிடர் கனிஷ்கா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். கனிஷ்கா தானே உங்கள் பேர்? என்ன தலைப்பில் பேசுகிறீங்க? போரே. ஓகே. ஜோதிடத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து ஹோரை. ஓரை பார்த்தவன் சோரம் போக மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரை பார்க்க தெரிந்தவன்ட்ட நம்ம பகைச்சக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த ஒரு காரியத்தையும் ஓரை பார்த்து பண்ணும்போது சாதகமான ஓரை எது, பாதகமான ஓரை எதுன்னு பார்த்து பண்ணும்போது நம்முடைய செயல்களில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டில் இன்றைக்கி சொற்பொழிவு கொடுக்க போகிறாங்க நம்முடைய பிரபஞ்ச குழுவுடைய இளம் தலைமுறை ஜோதிடர் கனிஷ்கா அவர்களை ஓரையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஸ்ரீ குருப்பியோ நம. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பாதம் பணிந்து, என் தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, என் குருநாதர் உயர் திரு சம்பத்குமார் ஐயா அவர்களின் பாதம் பணிந்து, எனக்கு பேச வாய்ப்பளித்த திரு குருஜி வல்லஸ் தினேஷ்ராஜா ஐயா அவர்களுக்கும் திவ்யா மேடம் அவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பிற்கு காரணமான தனபாகியம் அம்மா அவர்களுக்கும் முதற்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஜோதிட பிரபஞ்ச குழு உறுப்பினர்களும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி திரு முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் கதிர் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா ஹோரையை பற்றி பேச போகிறேன். உங்களுக்குலாம் ஹோரையை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஹோரை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து ராசி கட்டம் 12 ராசி கட்டம் இருக்கு இல்லைங்க, அதை வந்து ஆஃபாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா மேலே 6 கீழே 6 இருக்குங்களா, அதில் வந்துட்டு மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிறோம். அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இது வரைக்கும் எடுத்துக்கிறோம், சரிங்களா? இப்போ வந்து நவக்கிரகங்களாகிய 9 பேருக்கும் வந்துட்டு ஹோரை இருக்கா அப்படின்னா இல்லை, 7 பேருக்கு தான் இருக்குது. ராகு கேதுக்கு வந்து கிடையாது. ஏன்னா வந்து அவங்க வந்து நிழல் கிரகங்கள் அவங்களுக்கு வந்து கிடையாது. அவங்க தவிர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 பேருக்கும் ஹோரை இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து எப்படி இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறேன். கும்பத்தோட அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போ வந்து கும்பத்தில் சனி பகவானை போட்டுக்கணும். மீன அதிபதி யார்? குரு பகவான். அப்போ வந்து மீனத்தில் குரு போட்டுக்கணும். மேஷ அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அப்போ மேஷத்தில் செவ்வாயை போட்டுக்கணும். ரிஷப அதிபதி சுக்கிர பகவான், அங்கே வந்து சுக்கிரனை போட்டுக்கணும். மிதுனை வந்து புதன் அதிபதி, மிதுனை வந்து புதன் தான் அதிபதி, அங்கே வந்து புதனை போட்டுக்கணும். கடகம் வந்து சந்திரன் அதிபதி, சந்திரன் அங்கே போட்டுக்கணும். இப்போ வந்து 6 தானே வந்திருக்கு, இன்னும் சூரியன் மட்டும் வரல அப்படிங்கிறப்ப சூரியன் வந்து சிம்மத்தில் தான் ஆட்சி ஆவார். சிம்மத்தை வந்துட்டு நம்ம எடுக்க மாட்டோம், ஏன்னா ஆஃப் சார்ட் டிவைட் பண்ணுறப்ப சிம்மம் வராது. அப்போ என்ன பண்ண அப்படின்னா நம்ம சூரியனை வந்து உச்சம் பெற ராசியான மேச ராசியில் போட்டுடணும். இப்போ வந்து 7 கிரகம் வந்துருச்சுங்களா. இன்னைக்கு சனிக்கிழமை, அப்போ வந்து 6 to 7 சனி ஓரை தான். என்றைக்குமே வந்து எந்த கிழமையோ அந்த கிழமைநாதனோட ஓரை தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். 6 to 7 அந்த கிழமை தான் வரும், சரிங்களா? இப்போ சனிக்கிழமைனா ஃபஸ்ட்டு 6 to 7 சனி ஓரை. அதுக்கடுத்து என்ன ஓரை அப்படின்னா மீனம், மகரம் அடுத்து மீனம் தான், கும்பம் அடுத்து மீனம் தானே. அப்போ 6 to 7 சனி ஓரை, அதுக்கடுத்து குரு ஓரை, அதுக்கடுத்து செவ்வாய் ஓரை, அதுக்கப்புறம் சூரிய ஓரை, அடுத்து சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரைன்னு வரும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஹோரையை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா காலையில் 6 to 7 சூரிய ஓரைன்னு தெரியும். அதுக்கடுத்து என்ன ஓரைங்க நம்ம திடீர்னு மறந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து நம்ம அன்னைக்கு வர கிழமையிலிருந்து அந்த கிழமையாதிலிருந்து ஆறாவதாக ஒரு கிழமையான வருவார் இல்லைங்க, அவர் தான் அதுக்கு அடுத்த ஹோரையாக வரும், சரிங்களா? இப்போ சொல்கிற பாருங்க, இன்றைக்கி சனிக்கிழமைங்களா, அப்போ சனிக்கிழமை அதிபதி யார்? சனி பகவான். அப்போ 6 to 7 சனி ஓரை. சனி பகவான்லேருந்து அடுத்து 6 வரைக்கும் எண்ணணும், சரிங்களா? சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். ஆறாவது வியாழன், வியாழன்னா குரு. அப்போ அதுக்கு அடுத்த ஓரை குரு ஓரை. அடுத்து குருவிலிருந்து குரு, சுக்கிரன், சனி, சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போ அதுக்கு அடுத்த ஓரை செவ்வாய் ஓரை. இப்படி நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து என்னென்ன ஓரையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். சனிக்கிழமை வந்துட்டு சனி ஓரை 6 to 7 செய்ய என்ன செய்யலாம் அப்படின்னா இரும்பு சம்மந்தமான பொருட்களை வந்து வாங்கலாங்க. அது இல்லாட்டி இரும்பு சம்மந்தமான பொருட்களை வந்து விற்கலாம். அதுக்கடுத்து எலக்ட்ரிக் பொருட்களை வந்து சனி ஓரையில் வாங்கலாம். அடுத்து வந்துட்டு நிலத்தை வந்து உழுலாம், உரம் போடலாம். அதுக்கடுத்து கடன் அடைக்கலாம், சனி ஓரையில் கடன் அடைக்கலாம், சரிங்களா? அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நோய்க்கு வந்து ஃபீவர் அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேப்லெட் போடுவோம் இல்லைங்க, அது வந்து அப்போ போடக்கூடாது. அடுத்து வெளியூர் செல்றதுக்கு முன்பதிவு அப்போ வந்து செய்யக்கூடாதுங்க. அதுக்கடுத்து கடன் வாங்கக்கூடாது. அடுத்து வந்து மருத்துவரை சந்திக்கக்கூடாது. ஏன் வந்துட்டு கடன் வாங்கக்கூடாது அப்படின்னா நம்ம சனி ஓரையில் வந்து என்ன செயல் செஞ்சாலும் நம்ம திரும்ப திரும்ப செய்வோம். அதே வந்துட்டு சனி ஓரையில் வந்துட்டு கடன் அடைக்கலாம், செய்யக்கூடியது கடன் அடைக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு டைம் போய் ஃபஸ்ட்டு வந்து 10,000 ரூபா கடன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சனி ஓரையில் போய் ஒரு 100 ரூபாவோ அல்லது 500 ரூபா கொடுத்தோம்னா நம்ம திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வந்து ஈஸியாக கடன் அடைச்சிரும். இதே கடன் வாங்கணும் அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப கடன் வாங்கிட்டே இருப்போம். அதான் சனி ஓரையில் கடன் வாங்கக்கூடாது. அடுத்து குரு ஓரை. குரு ஓரையில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா சேமிப்பில் பணம் போடலாம். இல்லை பேங்க்கில் சேவிங் வச்சுருப்பீங்களா, அது வந்து பணம் போடலாம். அடுத்து பெரியோர்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னா குரு ஓரையில் போகலாம். அதுக்கடுத்து புதிய ஆடைகள் வாங்கலாம், நகை வாங்கலாம். அடுத்து வந்துட்டு மகான்களை தரிசனம் செய்யலாம். மகான்னா சித்தர்களை அப்போ போய் தரிசனம் செய்யலாம். அப்புறம் யாகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். யாகம்னா எல்லா கோயிலில் செய்வாங்களே யாகம், அதுக்காக நமக்கு முடிஞ்ச பொருள் வாங்கி கொடுக்கலாம். சமைத்த குச்சி, நெய் அதெல்லாம் வந்து அப்போ வாங்கி கொடுக்கலாம் குரு ஓரையில். அதுக்கடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சட்டவிரோதமான செயலை செய்யக்கூடாது. சட்டவிரோதமான செயல் அப்படின்னா இயற்கைக்கு புறமான செயலை செய்யக்கூடாது. அடுத்து வந்து முதன் முதலில் சந்திக்கும் நபருக்கு வந்து அப்போ வந்து விருந்து வைக்கக்கூடாது குரு ஓரையில். அதுக்கடுத்து கப்பல் பிரயாணம் செய்யக்கூடாது குரு ஓரையில்.
அதுக்கடுத்து செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் வந்துட்டு அணை கட்டலாம், யாகசாலைக்கு தீ மூட்டலாம். யாகசாலைக்கு வந்து பொருள் வந்து குரு ஓரையில் தான் வாங்கணும். ஆனால் அதை ஆரம்பிக்கிறது வந்துட்டு செவ்வாய் ஓரையில் ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பூமி இடமான சம்பந்தமான பிரச்சனைகள் பேசலாம். சரிங்களா? அதுக்கடுத்து சொத்து பிரிப்பாங்களே, சொத்து பிரிக்கிறது, அப்புறம் உயில் எழுதலாம் செவ்வாய் ஓரையில். அதுக்கடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சுபகாரியங்களை செய்யக்கூடாது, கடன் வசூல் செய்யக்கூடாது, இப்போ வந்து சண்டை போடக்கூடாது. செவ்வாய் ஓரையில் நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னா பிரச்சனை பெருசாகிட்டே போகும். இப்போ வந்து செவ்வாய் ஓரையில் சண்டை போடக்கூடாது, வாக்குவாதம்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் செவ்வாய் ஓரையில் கடன் வாங்கக்கூடாது. அடுத்து சூரிய ஓரை. சூரிய ஓரையை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அரசு தொடர்பான அனைத்து காரியங்களும் ஈடுபடலாம். ஒரு கவர்மெண்ட் ஜாப் நம்ம வந்து அப்போ அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து அப்போ வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து அதிகாரிகளை சந்திக்கலாம், உயில் எழுதலாம். அடுத்து அரசு உதவி பெற விண்ணப்பிக்கலாம். அதான் அப்ளிகேஷன் வாங்கலாம். கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்போ அப்ளிகேஷன் வாங்கிட்டு வரலாம். அப்புறம் வந்து அப்போ மருத்துவரை சந்திக்கலாம். அதுக்கடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடாது. ஒப்பந்தங்கன்னா புதுசாக எதுவும் வந்துட்டு பண்ணக்கூடாது. அடுத்து பால் காய்ச்சக்கூடாது. பால் காய்ச்சனா அப்படின்னா வந்துட்டு சொந்த வீட்டுக்கு போகிறோம்லே, சொந்த வீடோ வாடகை வீடோ வீடு வேறு வீடு மாற்றி போகிறப்ப ஃபஸ்ட் டைம் போய் வீட்டில் பால் காய்ச்சோம்லே அதை வந்து சூரிய ஓரையில் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து புது வீட்டுக்கு வந்து குடியேறக்கூடாதுங்க. அடுத்து வந்து புது வேலைக்கு செல்லக்கூடாது சூரிய ஓரையப்ப. அதுக்கடுத்து சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரையில் வந்து உடல் ஆரோக்கியம், அதாவது முடியாமல் இருப்பாங்களே ஃபீவர்லாம், அப்போ வந்து அவங்க அப்பா வந்து மருந்து சாப்பிட்லாம் சுக்கிர ஓரையில். அடுத்து விவசாயம் செய்யலாம் சுக்கிர ஓரையில். அடுத்து பெண்கள் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் செய்யலாம். அனைத்து விஷயங்கள் அப்படின்னா ருது ஆனாங்கன்னா வந்துட்டு சீர் வைப்பாங்களே, காது குத்துவாங்க, மொட்டை அடிப்பாங்க, அதில் வந்துட்டு சுக்கிர ஓரையை செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து செய்யக்கூடாதவை அப்படின்னா நகையை வந்து இரவில் வந்து கழட்டி வந்து கொடுப்பாங்களே, அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது சுக்கிர ஓரையப்ப நைட்டில் கொடுக்கக்கூடாது. அடுத்து வந்து குடும்ப பிரச்சனைகளை பேசக்கூடாது. அப்புறமே துக்கம் விசாரிப்பாங்கல்ல, அது வந்து சுக்கிர ஓரையில் போய் விசாரிக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து புதன் ஓரை. புதன் ஓரையில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தேர்வு எழுதலாம். அப்புறம் வந்து போட்டித் தேர்வுலாம் இருக்கு இல்லைங்க, NMMS TNPSCலாம் இருக்கு இல்லைங்க, அதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணலாம். சூரிய ஓரையில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கிட்டு வந்துடணும், புதன் ஓரையில் ஃபில் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு தேர்வு எழுதலாம் அப்படின்னா எக்ஸாம் வந்து அவங்க சொல்கிற டைம் தான் நம்ம எழுத முடியும், நம்மளால டைம் போய் எழுத முடியாது, அவங்க சொல்கிற டைம் தான் எழுத முடியும். ஆனால் அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணி எப்போனா கொடுக்கலாம். சரிங்களா? அதான் வந்துட்டு புதன் ஓரையில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து வந்து புதன் ஓரையில் கணக்கு வழக்கு பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இது வந்து எல்லா விஷயமே செய்யலாம். ஆனால் வந்து புதன் ஓரையப்ப முடி வெட்டக்கூடாது, ஹேர் கட் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து சந்திர ஓரை. சந்திர ஓரை என்ன செய்யலாம் அப்படின்னா நீண்ட தூரம் பயணம் செய்யலாம். சந்திரனாலே பயணம் தானே, நீண்ட தூரம் பயணம் செய்யலாம். அப்புறம் எங்கேயோ வெளிநாடு செல்றதுக்கு விசா வாங்குவோம்லே, அது சந்திர ஓரையில் வாங்கிக்கலாம். அடுத்து பெண் பார்க்க செல்லலாம், அது வந்து சந்திர ஓரையில் பெண் பார்க்க செல்லலாம். அடுத்து 4 கால் ஜீவன் வாங்குவாங்களே, இங்கே ஆடு மாடு பூனை நாயெல்லாம் வந்துட்டு அப்போ வாங்கலாம். சரிங்களா?
அடுத்து வந்துட்டு நம்ம இப்போ ஹோரை வந்துட்டு சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு கிழமையில பிறந்திருப்போம். அந்த கிழமையை வந்து நம்ம வழிபடணும் இல்லைங்க. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கள வந்துட்டு சூரிய பகவானை வழிபடலாம் காலையில் எழுந்திரிச்சிட்டு. அப்புறம் வந்து சிவபெருமானை வழிபடலாம், சிவ தரிசனம் செய்யலாம். அப்புறம் இயற்கையை வழிபடலாம். அடுத்து திங்கக்கிழமை பிறந்தவங்களாம் சந்திரனை வழிபாடு செய்யலாம், வளர்பிறை சந்திரன் வழிபாடு செய்யலாம். அடுத்து அம்மன் வழிபாடு செய்யலாம், அம்மனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்கிறத பார்க்கலாம், ஐயர் தான் அபிஷேகம் செய்வாங்க, அவனை பார்க்கலாம். அடுத்து செவ்வாய் வந்து முருகரை கும்பிடலாம். அப்புறம் உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அடுத்து புதனோரில் வந்துட்டு நாராயணா வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்துட்டு குரு ஓரில் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யலாம், முருகனையும் வழிபாடு செய்யலாம். அடுத்து சுக்கிர ஓரில் வந்துட்டு அம்பாள் வழிபாடு செய்யலாம், ஆண்டாள் வழிபாடு செய்யலாம். அதுக்கடுத்து சனிக்கிழமை பிறந்தவங்க வந்துட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம், காவல் தெய்வ வழிபாடு செய்யலாம், ஜீவசமாதி வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து ஒரு பொருள் தொலைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து எத்தனை நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம சூரிய ஒளி வந்து ஒரு பொருள் தொலைச்சிட்டோம் அப்படின்னா அந்த தொலைஞ்சிருக்கிற ஒரு பொருள், அந்த பொருளை வந்துட்டு நம்ம மறந்துடுவோம் ஒரு நாள். அதாவது ஒரு 6 மாதத்துல அந்த பொருள் மறந்துட்டோம் அப்படின்னா அந்த பொருள் நம்ம மறந்ததுக்கப்புறம் அந்த பொருள் நமக்கு ஞாபகம், அந்த பொருளை மறந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் பொருள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து சந்திர வாரி வந்துட்டு தொலைந்து போகிற பொருள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அடுத்து செவ்வாய் வாரி வந்துட்டு காணாமல் போன பொருளை வந்து பொருள் தொலைஞ்சிருக்கும்னே அந்த பொருளை வந்துட்டு லேட் பண்ணாமல் உடனடியாக வந்துட்டு தேடணும் அப்படின்னா தெற்கு திசையில் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து புதனோரை வந்துட்டு புதனோரையில் தொலைச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக சிரமமின்றி கிடைச்சிடும். அடுத்து வந்துட்டு குரு ஓரையில் தொலைச்சோம் அப்படின்னா காணாமல் போன பொருள் வந்துட்டு வெளியே சொல்லணும், வெளியினா குடும்பத்தில் சொல்லணும், இந்த மாதிரி தொலைச்சிட்டேன் அப்படி சொன்னீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிடும். அடுத்து சுக்கிர ஓரையில் தொலைச்சிட்டோம் அப்படின்னா மேற்கு திசையிலேருந்து சில நாளில் கிடைக்கும். அடுத்து சனியோரையில் தொலைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பொருள், அந்த பொருள் திரும்ப கிடைக்காது. இப்போ வந்துட்டு சூரிய ஓரையில் வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க போய் அரசு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் செய்யலாம் அப்படி சொல்லும் போது எல்லா செஞ்சும் வந்துட்டு ஏன் வந்து பலன் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஓரைக்கு வந்து ஒரு உப ஓரைன்னு ஒரு ஓரை இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம சூரிய ஓரையை வந்துட்டு செய்கிறோம் அப்படின்னா சூரிய ஓரையில் உப ஓரைன்னு ஒன்று இருக்கும். சூரிய ஓரையில் ஃபஸ்ட்டு ஓரை வந்து இப்போ வந்துட்டு சனி ஓரை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சனி ஓரை, சனி ஓரை உப ஓரையாக வரும். அடுத்து வந்துட்டு குரு ஓரை உப ஓரையாக வரும். அடுத்து செவ்வாய் வரும், செவ்வாய் ஓரை, அடுத்து சூரிய ஓரை, அடுத்து சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை அப்படி வரும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சூரிய ஓரையில் சூரியன் உப ஓரையாக வரும்போது நம்ம போய் செஞ்சோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆகும். ஒரு உப ஓரையோட அளவு வந்துட்டு 8 நிமிஷம் 34 செகண்ட் இருக்குது. நம்ம அப்போ போய் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். நன்றி, வணக்கம். என் பேர் கனிஷ்கா ஸ்ரீ. செல் நம்பர் வந்து 8610231748. சாரி.
நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவின் இளம் தலைமுறை ஜோதிடர் கனிஷா அவர்கள். கனிஷ்காவோட வயசு என்னது? ஏஜ் 13 வயசு. ஸோ இப்போ தான் டீனேஜில் என்ட்ராகிறாங்க. ஸோ நம்ம கூடிய சீக்கிரத்தில் அண்டர் 18க்கெலாம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நம்ம வந்து 18 வயசுலேருந்து 18 வயசுக்கு மேலே அதிகபட்சம் 40 வயசு 60 வயசில் இருக்கிறவங்க தான் நிறைய கிளாஸஸ் படிக்கிறாங்க. அண்டர் 18க்கு வந்து நிறைய பேர் வகுப்பு கேட்டுட்ருக்காங்க. ஸோ கனிஷ்கா மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. மிக சிறப்பான முறையில் நம்ம கொடுக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தி ஹோரை சாஸ்திரத்தை பற்றி மிக அழகாக அவங்க சொற்பொழிவு ஆற்றியுள்ளார்கள். அவர்களுடைய சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு பிரபஞ்ச குழுவுடைய பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.